சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் முப்பத்தி நாலாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் இடையார்பாளையம் பகுதியில் உள்ள சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா பள்ளியில் முப்பத்தி நாலாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் ராகவேந்திரன் கலந்து கொண்டார். பின்னர் மாணவ மாணவிகளிடத்தில் பேசுகையில், நீங்கள் படிக்கும் இந்த பள்ளியானது மிகவும் அற்புதமான பள்ளி. ஏனென்றால் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் உங்களை அவர்களது சொந்த பிள்ளையை போன்று பாவித்து உங்களுக்கு கல்வி பயின்று கொடுக்கிறார்கள். அதேபோல் விளையாட்டிலும் உங்களை ஊக்குவித்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் நன்றாக படித்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும். அதேபோல் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார். இவரை அடுத்து மற்றொரு சிறப்பு விருந்தினராக டாக்டர் ஸ்ரீ ஆர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாணவ மாணவியர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. மற்றும் படிப்பில் சிறந்து விளங்கிய மாணவ செல்வங்களுக்கு கலாத்திலகம் விருது வழங்கப்பட்டது. இப்பள்ளியில் பிரம்மாண்டமான முறையில் அரங்கமே அதிரும் அளவிற்கு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பள்ளி தாளாளர் ஆர் சந்தானகோபால், திருமதி சுனிதா சந்தானகோபால், அறங்காவலர்கள் ஆர் சுதர்ஷன், ஆர் ரவீந்திரன், திருமதி கீதா ரவீந்திரன், விஜய் கிருஷ்ணா, திருமதி நிரஞ்சனி விஜய் கிருஷ்ணா மற்றும் பள்ளியின் முதல்வர் கருணாநிதி, துணை முதல்வர் திருமதி யோகிதா மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கௌரவப்படுத்துகிறது எங்களுடைய பள்ளி.
Request Mister R. Sudarshan sir to honor
தோடு நெஞ்சம் நிமிர்த்தி புகைப்படத்தை
parents. Thunderous applause.
ஆறுதலும் தரக்கூடிய.
அன்பிற்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அற்புதமான மாலை வேளையில் ஒரு அழகான நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திப்பதுல மற்றற்ற மகிழ்ச்சி. ஓராண்டு ஈராண்டு விழாக்களை கொண்டாடுகிறவர்களே தலையில் ஒரு கிரீடத்தை ஒரு கணத்தை ஏற்றுக்கொள்கிற வேளையில முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக கல்வி பணியில் இருக்கிற எஸ்ஆர்வி பள்ளியினுடைய தலைமை எந்த விதமான தலை கணத்தையும் தங்கள் தலையில் ஏற்றுக்கொள்ளல. அவ்வளவு அற்புதமாக வாஞ்சையோடு வரவேற்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். அதுவும் மூத்தவர் மதிப்பிற்குரிய ஐயா வாயில் வரைக்கும் வந்து என்னை அழைத்து கொண்டு வந்து இந்த விழாவில் சிறப்பு சேர்ப்பது உள்ளபடியே வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரைக்கும் நினைவில் வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாங்கு. அன்பிற்கினிய பள்ளியினுடைய முதல்வர் தொலைபேசியில் என்னிடத்தில் பேசியதிலிருந்து இப்போது வரைக்கும் நல்ல பணிவோடும் பண்போடும் என்னிடத்தில் பேசுகிறார். மாணவர்கள் மீது அதிக அளவில் அக்கறையோடு இருக்கிறார். முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மாணவர்களினுடைய கல்வி பசியை போக்கிக் கொண்டிருக்கிற அற்புதமான சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியினுடைய முப்பத்தி நான்காவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு வெற்றியாளர் ராகவேந்திரன். நன்றி.
வணக்கம், நான் டாக்டர் ஆர்த்தி, மனநல டாக்டர். இந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல இந்த ட்ரஸ்டீஸ்க்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கும் என்னோட நன்றி. அண்ட் இது தேர்ட்டி ஃபோர்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி.